ஒரு கிரகம் உச்சம் பெற்ற கிரகத்தோட சேர்வதற்கும் நீசம் பெற்ற கிரகத்தோட சேர்வதற்கும் அல்லது கிரகம் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி உச்சம் பெறுவதற்கும் இந்த பலன்களில் மாறுபாடு இருக்கும். இப்போது ஒரு கிரகம் நீசம் பெற்ற கிரகங்களோடு சேரும்போது அப்படிங்கிறப்ப நீசம் பெற்ற அந்த கிரகம் இயற்கை சுப கிரகமாக இருந்து அதோட பாவக்கிரகங்கள் சேரும் பொழுது இன்னும் கூடுதலான அந்த நீசத்தன்மை அடைந்து அது திசைகளில் கடுமையான கஷ்டங்களை நஷ்டங்களை தரும். ஓகேங்களா? அதே நீசம் பெற்ற கிரகம் சுபரோடு சேரும் பொழுது அவை என்ன ஆகும்னா அந்த நீசத்தன்மையை இழந்து நீச பங்கத்தை அடையக்கூடிய அளவுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புக்கு மாறிடும். அதே மாதிரி ஒரு கிரகம் உச்சம் பெற்ற கிரகங்களோடு சேரும் பொழுது அப்படிங்கிறப்ப உச்சம் பெற்ற கிரகங்களோடும் என்ன செய்யக்கூடாது, பாவக்கிரகங்கள் சேரக்கூடாது. பாவக்கிரகங்கள் சேர்ந்தால் சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவக்கிரகங்கள் சேர்ந்தால் அந்த உச்சங்கிற அந்த தன்மையை இழந்துடும். அந்த என்னதான் உச்சமாக இருந்தாலும் திசை காலங்களில் நல்ல பலனை தராது. அதே உச்சம் பெற்ற கிரகம் இயற்கை சுப கிரகமான குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் போன்றவர்களோடு இணையும் போது இன்னும் கூடுதலான பலனை பெற்று நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு அவை வந்துடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு கிரகம் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி உச்சம் பெறுவது அப்படிங்கிறப்ப அது எந்த கிரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, பாவ கிரகமாக இருந்தாலும் சரி சுப கிரகமாக இருந்தாலும் சரி. இப்போ ராகுவே ஒரு வீட்டில் இருக்காரு, அந்த வீட்டோட அதிபதி உச்சம். இப்போ ராகு கடகத்துலேருந்து அதிபதி உச்சமாகறாரு, அந்த திசை யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ராகு சனியோட வீட்டில் இருக்கார், மகர வீட்டிலேயோ அல்லது கும்ப வீட்டிலேயோ இருக்கார், அந்த வீட்டோட அதிபதி சனி உச்சம் பெறுறது நல்லதை கொடுக்கும். அதே போல் ராகு செவ்வாயோட வீட்டில் இருக்கார், அந்த வீட்டோட அதிபதி செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமாகிறாரு, அந்த திசை நல்லாயிருக்கும். அப்போ ஒரு கிரகம் வீடு கொடுத்த வலிமை அப்படிங்கிற வகையில் அது பாவக்கிரகங்களாக இருந்தாலுமே அந்த வீடு கொடுத்த கிரகம் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது நிச்சயமாக திசை காலங்களில் யோகத்தை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் பாவக்கிரகமாக இருந்து உச்சம் பெற்ற கிரகங்கள் உச்சம் பெற்ற உச்சம் பெற்ற உச்சம் அடைஞ்சு அதோடு சேரும் பொழுது அந்த இது அதனுடைய இலை அதனுடைய பலனை குறைச்சிரும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறது புரியுதா? உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேருவது, நீசம் பெற்ற கிரகத்தோடு சேருவது, ஒரு கிரகம் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி உச்சம் பெறுவது, இவற்றையெல்லாம் பற்றி தான் இப்போ உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்கிறோம். அப்போ பொதுவாக சேரும் பொழுது மட்டும் பாவக்கிரகம் நீசம் பெற்ற கிரகங்களாக இருந்தாலும் அது நீசத்தன்மையை கூடுதலாக அடைஞ்சு அந்த பாவக்கிரகங்களோடு சேரும்போது கூடுதலான கெடுபலனை தரும். சுக்கிரன் நீசமாகி ராகு சேர்ந்து அல்லது சனி சேர்ந்தால் திருமண வாழ்க்கை தாம்பத்திய சுகத்தை கெடுக்கும். அது மாதிரி சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற கிரகமான சனியோட சேருது, அதுவுமே இல்லற வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை கெடுக்கும். ஆனால் சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி உச்சமானால் அது யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு